வெஸ்ட்மினிஸ்டர் பாராளுமன்ற நடைமுறைக்கமைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்துடன் வர்த்தக செயற்பாடுகளில் ஈடுபடுவது பொருத்தமற்றதாகும். எனினும் அதே நடைமுறை பின்பற்றப்படுகின்ற இலங்கை பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்தின் லொத்தர் விற்பனை முகவர் பதவிகளை பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு வீழ்ந்துள்ளமை தொடர்பாக சக்தியின் தேடல் கடந்த மார்ச் மாதம் இருபதாம் தேதி வெளிக்கொணர்ந்தது. பாராளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதான இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி தமது மனைவியின் பெயருக்கு ரத்னபுரி மாவட்ட தேசிய லொத்தர் சந்தைப்படுத்தல் முகவர் பதவியொன்றை வழங்குமாறு கோரி அப்போதைய லொத்தர் சபையின் தலைவருக்கு அனுப்பி வைத்த கடிதமே அந்த செய்திக்கு அடிப்படையாக அமைந்தது. குறித்த விற்பனை முகவர் பதவி கிடைத்து ஐந்து வருடங்கள் கடந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினரின் மனைவி லொத்தர் சீட்டுகளுக்காக லொத்தர் சபைக்கு இருபத்தி ஒரு லட்சம் ரூபாவுக்கும் மேற்பட்ட பணத்தை செலுத்த தவறியுள்ளதாக இதன்போது தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டன. லொத்தர் சீட்டொன்றின் விலை இருபது ரூபாவாக இருந்தபோது பெற்றுக்கொள்ளப்பட்ட லொத்தர் சீட்டுகளுக்காக செலுத்த வேண்டிய பணத்தை செலுத்தாமல் தவறவிட்டமையினூடாக பொது சொத்து தவறாக கையாளப்பட்டுள்ளதாகவும் சக்தியின் தேடல் சுட்டிக்காட்டியது. இந்த செய்தி ஒளிபரப்பாகி ஏழு மாதங்களும் பத்து நாட்களும் கடந்துள்ள நிலையில் இன்று லொத்தர் சிக்கல் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதான கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்தார்.
මේ ජාතික ලොතරැයි මණ්ඩලයේ නියෝජිත ධූරයක් ලබා ගැනීමට ලියුමක් නිකුත් කරා කියලා.
தேசிய லொத்தர் சபையின் முகவர் பதவியொன்றை பெறுவதற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியதாக கூறப்பட்டது.
ඒක ඇත්ත, මම පිළිගන්නවා. මම එක ලියුමක් නෙවෙයි, දේශපාලනඥයෙක් වෙච්ච දවසේ ඉඳලා මගේ හිතවත් හැම කෙනෙකුටම ඉල්ලුවොත් ඒ ලියුම නිකුත් කිරීම මගේ කාර්යය තියෙනවා.
அது உண்மை. அதனை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நான் ஒரு கடிதம் மாத்திரமல்ல, அரசியல்வாதியாகிய நாள் முதல் என்னுடன் நெருக்கமானவர்கள் எவர் கேட்டாலும் கடிதம் ஒன்றை வழங்குவேன்.
ඉස්සරහට
எதிர்காலத்திலும் அவ்வாறே செய்வேன்.
කරනවා.
எதிர்காலத்திலும் அரசியல் அதிகாரத்தை உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்காக பயன்படுத்துவதாக பாராளுமன்ற உறுப்பினர் கூறுகின்றமை இதன் மூலம் தெரிய வருகின்றது. இது மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சிறந்த சமிக்ஞையாகும். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த தேசிய லொத்தர் சபையின் தலைவர், பாராளுமன்ற உறுப்பினரின் மனைவி குறித்த பணத்தை செலுத்த தவறியமை தொடர்பில் முதலில் கோட்டை போலீஸ் நிலையத்திலும் பின்னர் போலீஸ் மோசடி தடுப்பு பிரிவிலும் முறைப்பாடு செய்ய நேரிட்டதாகவும் கூறினார்.
එතුමිය කියලා තියෙනවා.
இது தொடர்பில் விசாரித்த போது அவருடைய முகவர்கள் தன்னை ஏமாற்றியமையால் தனக்கு பணத்தை தர முடியவில்லை என எங்களுக்கு கூறினார்.
මට කාසි දෙන්න බැරි වුණේ මගේ නියෝජිතයෝ මට අල්ලලා දීපු නිසා. පස්සේ වංචා විවරණ අංශය නියෝජිතයෝ වල ටික ගෙන්නුවා.
அதன் பின்னர் ஆணைக்குழு அந்த முகவர்களையும் கொண்டு வந்து விசாரணை செய்தனர்.
ඒ සියලු දෙනා කියලා දෙනවා නෑ නෑ අපි සතපහක්වත් නෑ නෑ කිව්වා.
அவர்கள் ஐந்து சதவீதம் ஏமாற்றவில்லை எனவும் அவர் கூறுவது பொய் எனவும் தெரிவித்தனர்.
දැන් මේ පැමිණිල්ල යනකොට ගිණුමට ඇවිල්ලා සල්ලි. දැන් අපිට ජාතික ලොතරැයි මණ්ඩලයේ සියලු වැඩ නවත්තලා නෑනයි නෝනයි පස්සේ යන්න වෙලා තියෙනවා.
இந்த முறைப்பாடுகள் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் போது கணக்குகளில் பணம் வைப்பிலிடப்பட்டது.
මේ මහ ජනතාව විසින් සල්ලි දීලා මිලදී ගත්ත මේ ටිකට් පත්වල රජයට අයිති
ஆனால் இப்போது தேசிய லொத்தர் சபை அனைத்து வேலைகளையும் அப்படியே போட்டுவிட்டு பொதுமக்கள் வாங்கும் இந்த டிக்கெட்டுகளில் அரசாங்கத்தின் பங்கை பெறுவதற்காக மச்சாளின் பின்பாகவும் மனைவியின் பின்பாகவும் செல்ல வேண்டியுள்ளது.
වෙන ටික අය කරගන්න.
தனது மனைவி விற்பனை முகவர் பதவியை பெற்றுக் கொள்வதற்காக சமர்ப்பித்த விண்ணப்பத்தில் பாராளுமன்ற உறுப்பினரின் மின்னஞ்சல் முகவரியும் உள்ளடக்கப்பட்டுள்ளதால் இந்த வட்டியை செலுத்த வேண்டிய பொறுப்பிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினரும் நழுவ முடியாது. நிலைமை இவ்வாறிருக்க பாராளுமன்ற உறுப்பினர் தேசிய லொத்தர் சபையின் தலைவருக்கு இன்று சவால் விடுத்தார்.
මම කියනවා මගේ බිරිඳට, මට, මගේ පවුලේ වෙනත් අයෙකුට සත විසිපහක් දැන් ලක්ෂ විසියක සත විසිපහක් වංචා කරලා චෝදනාවක් තිබුණා නම් ගරු සභාපතිතුමා මාධ්‍ය සංදර්ශන පවත්වන්න ඉතින් මේ රටේ අධිකරණයට යන්න තියෙන්නේ.
நான் கூறுகின்றேன், எனது மனைவி அல்லது நான், எனது குடும்ப உறுப்பினர்கள் இருபத்தைந்து சதமேனும் இருபத்தொரு லட்சம் என்கின்றார்கள். இருபத்தைந்து சதத்தையேனும் மோசடி செய்துள்ளோம் என குற்றச்சாட்டு இருக்குமாயின் கௌரவ தலைவரே, ஊடகங்களுக்கு படம் காண்பிக்காமல் நீதிமன்றத்துக்கு செல்லுங்கள். தேசிய லொத்தர் சபையின் விற்பனை முகவராக பதவியேற்பதற்கு ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
මොකද ජාතික ලොතරැයි මණ්ඩලයේ නියෝජ්‍ය ධීවරයක් ගන්නකොට තියෙනවා ගිවිසුමකට එන්න. ඒ ගිවිසුම ප්‍රකාර ඔබතුමාට පුළුවන් ගිවිසුම අරගෙන ගිවිසුම ප්‍රකාරව මෙන්න මෙහෙම ඔබතුමාලා පාස පොල්ලක් තියලා තියෙනවා නම් අධිකරණයට යන්න.
அந்த உடன்படிக்கையின் பிரகாரம் இவ்வாறு ஏமாற்றப்பட்டுள்ளதாக கூறி ஹேஷாவின் எவராவது ஏமாற்றி இருந்தால் நீங்கள் முதலில் நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும்.
அரசியல்வாதிகளும் அவர்களது உறவினர்களும் கடந்த காலம் முழுவதும் தேசிய லொத்தர் சபை மற்றும் அபிவிருத்தி லொத்தருக்கு பணம் வழங்காமல் ஏமாற்றியமை தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அறிக்கைகளை கோரியுள்ள நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் முன்வைக்கும் அடுத்த சவாலும் காலத்துக்கு ஏற்புடையதாகும்.
අපි දන්නවා සිරසේ ඉතිහාසය පුරාවටම මේ රටේ මාධ්‍යකරණයේදී රටේ ජනතාවට සාධාරණයක් වෙලා තියෙන නිසා මම අද කියනවා සිරස මාධ්‍ය ජාලයට ඔබතුමා එන්න.
சிரசவின் வரலாறு எமக்கு தெரியும். இந்த நாட்டின் ஊடகவியலின் போது நாட்டு மக்களுக்கு நியாயம் வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே நான் கூறுகின்றேன், சிரச ஊடகத்திற்கு நீங்கள் எடுத்து வாருங்கள். உங்களிடம் உள்ள அந்த ஆவணங்களை எடுத்துக்கொண்டு நீங்கள் வாருங்கள்.
මොකද සභාපතිතුමා එක මට මේ වෙන චෝදනාව කරන්නකෝ.
வந்து அந்த குற்றச்சாட்டை முன்வையுங்கள்.
பாராளுமன்ற உறுப்பினர் தனது சவாலை தேசிய லொத்தர் சபையின் தலைவரிடம் முறையாக முன்வைத்ததன் பின்னர் அதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொடுக்க நாம் தயார்.